ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள ஆண்டறிக்கையில் பொருளாதார வளர்ச்சி, வங்கி டெபாசிட்டுகள், மோசடி விவரங்கள் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் முப்பத்தி ஆறாயிரத்து எழுபத்தி ஐந்து வங்கி மோசடிகள் நிகழ்ந்துள்ளதாகவும், இது முந்தைய நிதியாண்டில் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு கோடியாக இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் ஒப்பிடுகையில் வங்கி மோசடி எண்ணிக்கை கடந்த ஆண்டு அதிகரித்துள்ளது என்றும் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக நிகழ்ந்த வங்கி மோசடி விவரங்களை பார்க்கும்போது தனியார் வங்கிகளில்தான் அதிக மோசடிகள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் பண மதிப்பு அடிப்படையில் பொதுத்துறை வங்கிகளில்தான் அதிக மோசடிகள் நடந்துள்ளன என்பதை அறிய முடிவதாகவும், டிஜிட்டல் பரிவர்த்தனை மூலமாகவே அதிக மோசடிகள் அரங்கேறியிருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள ஆண்டறிக்கையில் பொருளாதார வளர்ச்சி, வங்கி டெபாசிட்டுகள், மோசடி விவரங்கள் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் முப்பத்தி ஆறாயிரத்து எழுபத்தி ஐந்து வங்கி மோசடிகள் நிகழ்ந்துள்ளதாகவும், இது முந்தைய நிதியாண்டில் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு கோடியாக இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் ஒப்பிடுகையில் வங்கி மோசடி எண்ணிக்கை கடந்த ஆண்டு அதிகரித்துள்ளது என்றும் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக நிகழ்ந்த வங்கி மோசடி விவரங்களை பார்க்கும்போது தனியார் வங்கிகளில்தான் அதிக மோசடிகள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் பண மதிப்பு அடிப்படையில் பொதுத்துறை வங்கிகளில்தான் அதிக மோசடிகள் நடந்துள்ளன என்பதை அறிய முடிவதாகவும், டிஜிட்டல் பரிவர்த்தனை மூலமாகவே அதிக மோசடிகள் அரங்கேறியிருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.